அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நொக்ரா வெள்ளை நிற ஆண் குட்டி குதிரை, மார்வாரி ரகத்தை சேர்ந்தது. நல்ல ஷோ குவாலிட்டியில் நல்ல நீளமான குட்டி, நல்ல உயரமான குட்டி. இப்போயே ஒரு ஐம்பத்தாறு இன்ச்சுக்கு மேலே இருக்குது. ஏழு மாதம் ஆண் குட்டி, கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு சுழி இருக்குது. டபுள் கண்டா, கன்னிக்கட்டு, தவமணி, நெத்தி சுழி டாப்பில் இருக்கக்கூடிய நல்ல தரமான குட்டி இந்த குட்டி. யாருக்கும் இந்த மாதிரியான தரமான குட்டிகள் தேவைன்னா நம்ம தொடர்பு கொள்ளலாம். இந்த குட்டியோட விலை விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வட இந்தியாவிலேருந்து நல்ல தரமான குட்டிகளை வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் யாருக்கும் குட்டிகள், குதிரைகள் ஷோ குவாலிட்டியில் நல்லா துருசு ஓடக்கூடிய கு குதிரைகளாக வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இது மாதிரி வெள்ளை நிற குட்டிகளும் ஆண் குட்டி பெண் குட்டி எது வேணும்னாலும் நீங்கள் முன்கூட்டியே தகவல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான குதிரைகளை நம்ம வாங்கி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.